ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை என்னுடைய வெற்றிலை தீப வழிபாடு முருகருக்கு நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து 12 to 1 இந்த ஓர நேரத்தில் விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 12:30க்குள்ளே நல்லபடியாக விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு சாமிக்கு போடுவோம்ல தாமால தட்டு, அது தட்டு வச்சு அதுக்கு சுற்றி 6 குங்குமம் 6 மஞ்சள் 6 இடத்துல வச்சுட்டு, அதுக்கப்புறமா 6 அகல் விளக்கு எடுத்திருந்தேன். அதையுமே நல்லா கழுவிட்டு அதுக்குமே குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் 6 வெற்றிலை அதனுடைய காம்புகளெல்லாம் கிள்ளிட்டு அந்த வெற்றிலையில் அதுலேயுமே குங்குமம் மஞ்சள் எல்லாத்துலேயுமே குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு, கீழே வந்து அந்த சக்கோண கோலம்னு சொல்லுவாங்கள்ல, முக்கோணம் 2 முக்கோணம் போட்டு அதில் சரவண பவ சென்டரில் ஓம் போட்டுட்டு இந்த 6 வெற்றிலைக்கும் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு வழுக்குக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த வெற்றிலைகளெல்லாம் அந்த தட்டில் அழகாக ரவுண்டாக அடுக்கிட்டு அதுக்கு மேலே விளக்கெல்லாம் அடுக்கிட்டு அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த இந்த வெற்றிலையோட காம்பு இருக்குது இல்லைங்களா, அதையுமே வழுக்கிலே போட்டுருவேன். ஒவ்வொரு வழுக்கில் ஒவ்வொரு காம்பு போட்டுருவேன். மொத்தமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூம் பூ இருந்தால் பூ கண்டிப்பாக வைக்கணும். என்கிட்ட நான் வந்து அலரி பூ இருந்தது, கொஞ்சமாக கனகாமரம் பூ இருந்தது. நேற்று வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், ஆனால் வாங்கிட்டு வர மறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி நம்ம வீட்டு செடியில் இருக்கிற பூவே போட்டால் முருகருக்கு இன்னுமே சிறந்தது அப்படின்றதுனால நம்ம வீட்டில் இருக்கிற பூ எல்லாத்தையுமே அறுத்துன்னு வந்து அதையுமே பறித்து இது கூட போட்டுட்டேன். இது வந்து 12 to 1 நான் ஏற்றிருந்தேன். காலையில் வந்து ஒரே ஒரு அகல் விளக்கில் ஒரு வெற்றிலை வச்சு காலையில் 8 to 9 அந்த ஓர நேரத்தில் விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன். ஈவினிங்கும் கண்டிப்பாக ஏற்றணும்னு நினச்சிருக்கேன். என்னால் முடிஞ்சால் ஏற்றுவேன். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு முருகருடைய சாமி பாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா வழுக்கு ஏற்றிருந்தேன். வழுக்கெல்லாம் ஏற்றி நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டேன். எனக்கு இன்றைக்கி ரொம்பவுமே மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது இந்த வெற்றிலை தீபம் போட்டது. இதுக்கு முன்னாடி 2-3 டைம் போட்டிருக்கேன். அன்றைக்கெல்லாம் விட இன்றைக்கி மனசுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருந்தது. கண்டிப்பாக நான் நினச்சது நடக்கும்னு நினைக்கிறேன். முருகனை நம்பினோர் கைவிடப்படார். அவருடைய அருள் இருந்தாலே போதும், நம்ம எல்லாமே எல்லா வளம் பெற்று நலமாக வாழலாம். தைப்பூசம் விரதம் என்னால் 28 நாள் இருக்க முடியல. சரி சொல்லிவிட்டு ஒரு 6 நாள்லாம் இருக்கலாம், 6 நாள் விரதம் இருக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன். கண்டிப்பாக நடத்தி காட்டுவேன். நல்லபடியாக தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். முருகனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.